பசங்க ரொம்ப கம்மியாக இருக்கீங்களேப்பா. Okay, thank you. எத்தனை பேர் வந்து இங்கே வந்து படம் வரைஞ்சி காட்டுவீங்க? காட்டுவீங்களா? ஓகே, மார்க்கர். அதாவது உலகத்தினுடைய முதல் மொழி வந்து ஓவியம் அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சிங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு உலகத்தின் முதல் மொழி ஓவியம்தான். அது எப்படி அப்படின்னா, இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் முதல்ல ஒரு ஓவியத்தை போட்டு அவுட்லைன் அவுட்லைன் போட்டு தான் அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ ஒரு கார் ரெடி ஆகணும்னா அதனுடைய அவுட்லைன் போட்டால் தான் காரை ரெடி பண்ண முடியும். ஒரு சிற்பத்தை செதுக்கணும் அப்படின்னா அந்த ச கருங்கல்லில் ஒரு கோடு போட்டு அந்த ஓவியத்தை உருவாக்கினால்தான் அதில் சிற்பம் செதுக்க முடியும். இப்போ நம்ம நம்ம போட்டிருக்கிற ஒவ்வொரு உடையும் ஒரு ஓவியத்தின் அடுத்த பகுதியாக தான் அது உயிர் பெற்று வெளியில் வந்திருக்கு. அதனால பேசிக் வந்து எல்லாமே ஓவியம்தான். இப்போ லேடிஸ் நகை போடுறீங்க, பசங்க ஷூ போடுறாங்க, ஜீன்ஸ் போடுறாங்க. ஒவ்வொரு சிக்ஸ் இயர்ஸ்க்கு ஒரு வாட்டியும் நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ உள்ள பசங்கள்லாம் பென்சில் கட் போட்ட காலம் போய் இப்போ பெல் பாட்டம் போடுற காலகட்டத்துக்கு வந்துட்டாங்க. நீங்கள் நல்லா நினச்சி பார்த்தீங்கன்னா அது ஒரு சிக்ஸ் இயர்ஸ் கிட்ட அப்படியே லைட்டாக ஓடிக்கிட்டு இருக்கும். அப்புறம் திடீர்னு வந்து மும்பையில் வந்து அந்த ட்ரெஸ்ஸிங் மாறும். மும்பையில் மாறி கேரளாவுக்கு வந்து பெங்களூருக்கு வந்து Chennai க்கு வர்றதுக்குள்ளே நம்மளுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வேறையாக மாறிடும். இது ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாறுது. இன்னொரு ஒரு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஊரில் பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் கலரிங் மேலே ஒரு டவுட் இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஜவுளி கடைக்கு போனால் இது நமக்கு நல்லா இருக்குமா, இது செட் ஆகுமா, நம்ம போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னு பசங்களுக்கும் அந்த டவுட் இருக்குது, பொண்ணுங்களுக்கும் அந்த டவுட் இருக்குது. துணிஞ்சு ஒரு ட்ரெஸ்ஸை போடும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது சொல்லிடுவாங்களா, அம்மா ஏதாவது சொல்லிடுவாங்களா, அப்பா ஏதாவது சொல்லிடுவாங்களா, ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சொல்லிடுவாங்களான்ற பயமும் இருக்குது. ஆனால் இது பெங்களூர்லேயோ இல்லை மும்பையிலையோ கிடையாது. அந்த ஒரு ஃப்ரீடம் கிடையாது. நான் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நான் வடிவமைச்சுப்பேன், என் உடம்பு ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி நான் கலரை சூஸ் பண்ணுவேன்ற ஒரு போல்ட்னஸ் வந்து பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் அங்கே இருக்குது. திடீர்னு நீங்கள் பெங்களூரில் போய் இறங்குனீங்கன்னா சாதாரண கேர்ள் அண்ட் பாய்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸை வந்து நீங்கள் கொஞ்சம் வியப்பாக பார்ப்பீங்க. ரொம்ப சிம்பிள் மெட்டீரியலாக தான் இருக்கும், ஆனால் கண்ணுக்கு உறுத்தாது.
நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது என்னென்னா, அந்த ஒரு நாலு கலர் இருக்குது. பசங்களுக்கு ஒரு நாலு கலர், பொண்ணுங்களுக்கு ஒரு நாலு கலர் இருக்குது. பசங்க மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கருப்பு ரொம்ப பிடிக்கும். கருப்பு டிஷர்ட், ப்ளூ ஜீன்ஸ். அவங்க டேபிளில் போய் பா அவங்க பீரோவில் எடுத்து போய் பார்த்தீங்கன்னா கருப்பு சிவப்பு கருப்பு சிவப்பு பச்சை ப்ளூ மாற்றி மாற்றி இருக்கும். அந்த சென்ஸை விட்டு தாண்டி வெளியில் வர்றது சில டிசைன் போட்டதை போடலாம் அப்படின்னா போட மாட்டாங்க. அதே மாதிரி த்ரீ ஃபோர்த்து போட்டுட்டு வெளில போகிறதுக்கு ஏகப்பட்ட வீட்லேயே ஏகப்பட்ட இது பண்ணுவாங்க. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம உடலோடு இருக்கிற உடைக்கு கூட கலரிங் சென்ஸ் ரொம்ப முக்கியம். ஆனால் இப்போ இங்கே உள்ள இன்றைய ஒரு தேதியில் அதில் பசங்களை விட பெண்கள் கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டாங்க. கொஞ்சம் துணி துணிஞ்சு தன்னுடைய சூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நடிகர் நடிகை போட்ட உடையை தாம் போடணும்னு நினைக்கிறத விட தனக்கான உடையை தேர்ந்தெடுக்கிறத ரொம்ப முக்கியம். அது எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா, நம்ம ஸ்கின்க்கு ஏற்ற மாதிரி அந்த கலரை தேர்ந்தெடுக்கணும். அப்போ தான் அந்த உடை ரொம்ப நல்லாயிருக்கும். எதுக்கு இந்த ஒரு விஷயம் எதுக்குன்னா, இதுலேயும் வந்து நம்மளுடைய டிராயிங் சென்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ நீங்கள் கேர்ள்ஸ் இவ்வளோ பேர் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கேர்ள்ஸ்களுக்கு படம் வரைகிற விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்களுக்கு சிலது வரைய தெரியாது. ஆனால் படம் வரைகிறவங்களும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு சென்ஸ் கேர்ள்ஸ்க்கு உண்டு. ஆனால் பசங்களுக்கு வந்து அதுலேயும் கொஞ்சம் யோசிப்பாங்க, வரைஞ்சால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்ற ஒரு வந்து ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா? அது எப்பயுமே குழப்பப்படாதீங்க. நீங்கள் தப்பாக போட்டால் கூட தைரியமாக தன்னம்பிக்கையோடு போடுங்க. ஏன்னா இதில் வந்து ரொம்ப முக்கியம் வந்து தன்னம்பிக்கை தான். இப்போ நான் இங்கே சில கோடு போடுறேன், அதை நீங்கள் யாரையாவது டெவலப் பண்ணுறீங்களான்னு பார்க்குறேன். ஓகேவா? ஓகேவா? இதை யாராவது டெவலப் பண்ணுங்க. வா தம்பி, நீ கை கொட்டினில்ல, கம் வாங்க. இதை வந்து என்னன்றது, இது இந்த கோடு வெளியில் தெரியக்கூடாது. இதில் ஒரு உருவம் நீங்கள் கொண்டு வாங்க. குட், கை தட்டுங்க.
ஓகே, வால் போட்டீங்க, ரெண்டு வால் போடக்கூடாது, கல். Okay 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 okay. ஒரு சூரியனையும் போட்டுருங்க. Very good. அவங்களுக்கு thanks சொல்லுங்க. ஆ ஓகே ஓகே. ஆக்சுவலாக எதுக்கு இது போட்டேன்னா, இப்போ நான் வந்து அவங்கள கூப்பிட்டு ஒரு மான் போடுங்க அப்படின்னா திணறுவாங்க இல்லையா? நீங்கள் ஒரு இடத்த கொடுத்துட்டு இதில் என்ன தோணுதுன்னு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த இடத்துல இருந்து ஒரு கற்பனை உதிக்குது. அந்த கற்பனை தான் ஓவியம். நீங்கள் நம்ம எல்லாருமே இருங்க மூடிக்கிறேன், ஏன்னா ட்ரை ஆயிரும் சரியா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓவியம் வந்து அவங்க நினைக்கல, இது வரைக்கும் வந்து இங்கே தான் நினைக்க ஆரம்பித்தாங்க இல்லையா? ஏமாபா இங்கே வரும்போது தானே அப்படியே நினைக்க ஆரம்பிச்சீங்க, ஆரம்பிக்கலையா? ஆ, அந்த ஒரு ஃபீலிங் வந்துருச்சு உங்களுக்கு இல்லையா? அதுதான். அதாவது நீங்கள் வந்து இப்போ வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ இந்த சூப்பர்மேன், ஹீமேன், இந்த மாதிரி எத்தனையோ கற்பனை கதாபாத்திர கற்பனை கதாபாத்திரங்கள் இன்னைக்கு வந்து நம்பர் ஒன்லையும் ஒரு பிஸ்னஸ்லேயும் நம்பர் ஒன்ல இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா தனிப்பட்ட ஒருவனின் சிந்தனை. இங்கே நம்ம எல்லாருமே படம் வரைகிறாங்க, பார்த்து வரைகிறாங்க, என்ன எங்கள் பசங்க நல்லா வரைகிறாங்க, அம்மா சொல்லுவாங்க, டீச்சர்ஸ் சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. வரைகிறது முக்கியம் இல்லை, உங்களுடைய எண்ணத்தில் உதிச்சு ஒரு விஷயத்தை உருவாக்கும் போது தான் இந்த இடத்துல இந்த உலகத்தில் அது பிஸ்னஸாக மாறுது. இப்போ நான் வந்து பதினஞ்சு வயசில் பத்திரிக்கை உலகத்துக்கு படம் வரைய வந்தேன். எனக்கு வந்து டென்த்து முடிச்சுட்டு நேராக Chennai க்கு வந்தேன். Chennai க்கு வந்த ரெண்டாவது நாளே வந்து குமுதம் என்ற ஒரு பத்திரிக்கையில் தொடர்கதைக்கு நான் படம் வரைஞ்சேன். அதுலேருந்தே நான் என்னுடைய பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருச்சு. நான் எப்படின்னா சொன்னால் வரைவேன், நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை வரையணும். அந்த மாதிரி இருக்கிறதுனால பத்திரிகைகளுக்கு என்னோடய யூஸ் ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வரையாமல் பார்க்காம கற்பனை பண்ணி வரையும் போது தான் உங்கள் இண்டிவிஜுவல், உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு தனி இடம் கிடைக்கும். பாகுபலி வந்ததுக்கப்புறம் படங்களுடைய விஷயங்களை மாறி இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் எல்லோரும் பார்க்கும்போது தெரியும். ஏன்னா அது ஃபுல்லாகவே full full and full table work. பாகுபலிங்கிறது சின்னதாக பண்ண ஒரு டேபிள் ஒர்க். அது ஒரு கலை சம்பந்தமான ஒர்க்காக இருந்தாலும் அதை அதுக்கப்புறம் வந்து ஒரு திணறல் ஏற்பட்டிருக்கு. அது எப்படி பண்ணாங்க அப்படின்றது அது ஒரு தனித்தன்மையான ஒரு மனிதனுடைய கற்பனை விஷயங்கள். இப்போ நீங்களா யாராவது படம் வரைவீங்களா? பாய்ஸ் வா கம் பாப்பா அழிச்சிடாமா. இது என்ன அழியவே மாட்டேங்குது? அதை அழிச்சிருச்சு. நீங்களா வரைவீங்களா? என்ன வரைவீங்க? ஆ தெரியலையே. இது இது எதுக்கு வாங்கினாங்க? அழிய மாட்டேங்குதா? ம், உங்களை வந்து செதுக்கப்பட்டு விட்டது. சரி, அந்த பக்கம் நீங்கள் ஏதாவது ஒரு படம் வர தண்ணி இருந்தா thank you. ஏதாவது பில்டிங் போடுறியா? அவ்வளோதானே? நீ உள்ளே போகிற மாதிரி போடு, நீ உள்ளே என்ட்ரி பண்ணுற மாதிரி போடு.
ஓகே, பாருங்க, கிளாப்ஸ் கொடுங்க. அவருக்கு இந்த மேடையில் வந்தோடனே அவருக்கு ஒரு விஷயம் தோணி இருக்கு, அவர் போட்டார். மாநில கல்லூரியில் அவர் மட்டும்தான் படிக்கிறார். வெரி குட்மா. ஆக்சுவலாக இதில் இது எதுக்கு ரெண்டு பேரை போட சொன்னேன்னா, அதாவது படம் வரைகிற படம் வரையும் போது நீங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கீங்க அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பக்கத்தில் வச்சு வரையும் போது படம் கோணல் கோணலாக வரும். ஒரு அடிக்கு தள்ளி வச்சு வரையும் போது அது ரொம்ப அழகாக வரும். இப்போ வரைஞ்சிட்டு கொஞ்சம் அப்படி தள்ளி எடுத்து வச்சு பார்த்துட்டு அப்புறம் வரைகிறது பர்ஃபெக்டான ட்ராயிங். இப்போ அந்த பொண்ணு வரையும் போது யதார்த்தமாக வரைஞ்சிட்டாங்க. அந்த பையன் வரும்போது ரொம்ப உள்ளே போயிட்டாப்புல, நீ ரொம்ப பக்கத்தில் போகிற. பக்கத்தில் போகும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம செய்கிறது கரெக்ட் அப்படின்னு தோணும், ஆனால் அது கரெக்டாக இருக்காது. கொஞ்சம் சில நேரத்தில் கோணல் வரும். இந்த பையன் ஓகே, இது இது ஓகே. நம்ம ரெகுலராக நல்லா வரையணும்னு நினைக்கும் போது ரொம்ப நெருங்கி போகக்கூடாது. ரொம்ப நெருங்கி போகும்போது கண்ணு கூட சரியாக வராது. கண்ணு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ட்ராயிங்க்கு. நீங்கள் என்ன தான் படம் வரைஞ்சாலும் கண்ணு சரியில்லைன்னா மொத்த உயிரோட்டமும் போயிடும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கண்கள் தான். சிலர் சில பசங்கள் சில பொண்ணுங்களில் புக்கில் இந்த எஜ்ஜிலெல்லாம் கண்ணெல்லாம் வரைஞ்சி பார்ப்பாங்க. அப்படியே கண்ணு மட்டும் வரைஞ்சி வரைஞ்சி பார்ப்பாங்க. அது மாதிரி வரைஞ்சி பார்த்துருக்கீங்களா? ஆ பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி பார்ப்பாங்க. அது எதுக்குன்னா அந்த ஒரு கண்ணு தான் வரைவாங்க, ரெண்டு கண்ணு வரைய மாட்டாங்க. ரெண்டு கண்ணு வரைஞ்சா தப்பு தெரிஞ்சிடும், ஒரு கண்ணு வரையும் போது தப்பு தெரியாது. அதனால வந்து அது ஈஸி. அதே மாதிரி அந்த கண்ணை இந்த பக்கம் வச்சு வரையும் போது வராது. அது ஒரு அது ஒரு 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 சென்ஸில் போயிடும் அது. அதே மாதிரி நம்ம ஓவியம் அப்படின்னு எடுத்து பார்த்துக்கும்போது நம்மளுடைய நெத்தி அளவு இருக்கு இல்லையா, இந்த நெத்தி அளவு தான் மொத்த டோட்டல் ஃபேஸுக்கான ஸ்கெட்ச். இதுதான் இது இது இந்த பக்கம் இந்த காது, இது எல்லாமே இந்த அளவுகளில் தான் நமக்கு கொடு ஒரு பர்ஃபெக்ட் ஃபேஸுக்கான அவங்களுடைய கையில் அளந்தாங்கன்னா அதுதான் கரெக்டாக வந்து அந்தந்த எட்ஜில் வந்து நிற்கும். நீங்கள் இதை வந்து பெண்ணில் வரையும் போது உங்கள் பென்சிலோடைய அந்த முனையை வச்சு கூட அளவெடுத்து அந்த ஓவியங்களை வரையலாம். வரையும் போது அது கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்கிட்ட கேளுங்க. அவங்களுக்கு ஏதாவது மைக் இருக்கா சார்? நான் உங்களுக்கு படம் வரைஞ்சி காட்டலாம்னு நினச்சேன், அதனால ஒட்டிக்கிச்சு எல்லா படமும்.
செக்.
இங்கே இருக்கீங்களா?
கொடுக்குறீங்களா? தருமா? டவுட்டே இல்லையா? ஆ, பின்னாடி கொடுமா, பின்னாடி.
ஆ ஆ வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
ஆஹ் நான் வந்து
ஐயாலாம் சொல்லாத, கொன்றுவேன். சார்னு சொல்லு.
சாருக்கு தமிழ் ஐயா ஐயா எனக்கு
ஐயா சார் சொல்லு. சார் சொன்னால் பரவாயில்ல, ஐயான்னா வேற மாதிரி இருக்கு எனக்கு.
ஆஹ் நான் வந்து சிலம்பி இருக்காருங்கல்ல, ஓவியர் சிலம்பி, அவருடைய ஓவியங்கள்லாம் வரைவேன்.
ம் ம்
அது வந்து அவர் எந்த பேனால வரைகிறாருன்னு எனக்கு தெரியல, இது வரைக்குமே தெரியல.
சிலம்பியா சிற்பியா?
சிலம்பி, ஓவியர் சிலம்பி, சிற்பங்களை பற்றி வரையக்கூடியவர் சிற்பி.
சிலம் சில்பி சில்பி ம்
அவருடைய ஓவியங்கள் நல்லா அதை பார்த்து நான் வரைவேன், நல்லா தான் வரும். ஆனால் அவர் மாதிரியான அந்த இது வந்து எனக்கு கொடுக்க முடியல.
ம்
இன்னொன்று, இது வந்து இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பெயிண்டிங் வந்து பண்ணும்போது என்னால் அந்த ரியலிஸ்டிக் வந்து கொண்டு வர முடியல.
ம்
அஹ் நானே தான் வரைகிறேன், எனக்கு வந்து எந்த கிளாஸும் போகலை, நானே வரைகிறதுனால எனக்கு வந்து அது தெரியல, எப்படி பண்ணுறதுன்னு தெரியல.
ம்
நீங்கள் என்ன வழி சொல்வீங்க அதை பற்றி, ரியலிஸ்டிக்காக வரைகிறதுக்கு?
இல்லை, இப்போ ரியலிஸ்டிக் இப்போ நீ வந்து அவருடைய ஓவியங்கள் பிடிச்சிருக்கு, நான் அதை பண்ணுறேன், அவர் மாதிரி வரல அப்படின்னு சொல்லும்போதே, வரல வர வேண்டிய அவசியமே கிடையாது. நீ நீயா இரு. அவர் இருக்காரு, அவர் மாதிரி வரணும்னு என்ன அவசியம் இருக்குது? அதை வந்து நீ ஃபாலோ பண்ணணும்னு அவசியமே கிடையாது. அவர் ஒரு கோடு போட்டாருன்னா அந்த கோடை நீ போடும்போது வேறையா வருதுன்னா அது ஓன் கோடு, அது உனக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும். வரலன்னா உனக்கு மனசு வந்து ஐயோ கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் ஆகும். அந்த தன்மை வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போது ரியல் ரியலாக நீ வரையணும் அப்படின்னா ரியலான ஒரு விஷயத்தை நீ ஃபாலோ பண்ணு. பார்த்து வரைகிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோ. ஒரு புக்கிலேருந்து ஏதாவது ஒரு ஓவியம் இருக்குன்னு வச்சுக்கோயேன், பாரு, மூடி வச்சிரு. ஒரு பரீட்சை ஹாலில் பரீட்சை எழுதுகிற மாதிரி தான், படிச்சுட்டு எழுதுகிற மாதிரி தான் அதை வரைஞ்சி பாரு. ஏதாவது ஒன்று குழப்பம் மறந்துட்டேன் அப்படின்னா ஓப்பன் பண்ணி பாரு, மறுபடியும் அதை ஸ்கெட்ச் பண்ணு. அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும்னா அப்புறம் அதை மறந்துடுவேன், அந்த இன்னொரு ஓவியர் போட்டதை மறந்துடுவேன். உனக்குன்னு ஒரு கோடுகள் வந்துடும், உனக்குன்னு ஒரு இண்டிவிஜுவல் வந்துடும். அப்போ உனக்கு ஒரு ஹாப்பினஸ் வந்துடும். அப்படித்தான் நீ இதை ட்ரைனிங் எடுத்துக்கணும். வேறு யாராவது வேறு யாராவது கொஸ்டின் கேளுங்க. ஏன்னா கேர்ள்ஸ் சைடில் ஒன்றுமே டவுட்டே இல்லையா? என்ன இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கீங்க? ஆ சொல்லுங்கள். மைக் கொடுமா.
Good evening sir.
Good evening.
Like நான் வந்து எல்லாமே வந்து பார்த்து வரையும் போது எக்ஸாக்டாக வந்து டிஃப்ரென்ஸ் இல்லாமல் எல்லாமே வரைஞ்சிருவேன். எதுவுமே சேஞ்ச் ஆகாது. எக்ஸாம்பிள் நான் அப்துல் கலாம் வரையினா கூட எனக்கு அது எக்ஸாக்டாக வந்துடும். பட் பார்க்காம என்னால் ஒரு ஐஸ் லைக் அந்த லேஷஸ் கூட என்னால் வரைய முடியல. அந்த இதில் சுத்தமாக எதுவுமே வரைய முடியல. ஸோ அதுக்கு ஏதாச்சும் மெஷரன்ஸ் மெஷர்மெண்ட்ஸ் மாதிரி ஏதாச்சும் இருந்தால் சொல்லுங்கள்.
இல்லை, மெஷர்மெண்ட்ஸ் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்து வரையும் போது வருதுங்கும்போது நீங்கள் உங்களுடைய கற்பனையை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறீங்க. நீங்கள் ஒரு விஷயம், இப்போ நமக்கு ஒரு ட்ரீம் இருக்கும்ல, நமக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கும். அந்த ட்ரீமை வந்து வெளியில் கொண்டு வரணும்னு நீங்கள் நினைக்கல. பார்த்து வரைஞ்சாதான் என்னால் வரைய முடியும்னு நீங்களா அப்படி ச அது பண்ணிக்கிறீங்க. அதான் அந்த தம்பிக்கு சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அதை வரைஞ்சி பார்த்துட்டு உங்களுக்கு டவுட் இருந்தால் மறுபடியும் பார்த்துட்டு, அதான் நமக்கு தெரியாட்டி படிக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி பண்ண பண்ண இப்போ இந்த கண்ணை இப்படி இழுத்துட்டீங்க, ஆனால் அந்த கண்ணு உள்ளே அப்படி இல்லை இப்படி இருக்குன்னா நீங்கள் இப்படி இழுத்த கண்ணை உங்கள் சாய்ஸ்க்கே வரைங்க. ஒரு விஷயத் இல்லை, அது அதே உருவத்தை அப்படியே வரைகிறதுக்கு நீங்கள் சொல்கிறீங்க, நான் நீங்களாக வரைகிறதுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன்.
அப்படி பண்ணால் மேட்ச் ஆக மாட்டேங்குது சார்.
அப்படியே வரைகிறதுக்கு நீங்கள் பார்த்து வரைகிறது தப்பு இல்லை. ஏதோ அப்துல் கலாம் படத்தை கொடுத்தா இப்போ நாங்களும் பார்த்து தான் வரைவோம். ஏன்னா அவர் தலைவர், அவரை பார்த்து வரைஞ்சாதான் நமக்கு எல்லா நுணுக்கமும் தெரியும். அவரை பார்க்காம வரும்போது வராது. ஆனால் நீங்களாக ஒரு விஷயம் வரைவீங்களா, கலாம் வேண்டாம், வேறு ஏதாவது ஒரு விஷயம் நீங்களாக ஒரு கற்பனையில் வரைஞ்சி பாருங்கள், அது கண்டிப்பாக உங்களுக்கு வரும்.
Okay sir, thank you sir.
Thank you. வேறு ஏதாவது டவுட் இருக்கா? பசங்க சைடு அவ்வளோதானா? Any doubt?
Sir, ஒருத்தரை தத்து தத்ரூபமாக அப்படியே பார்த்தோன்னே வரைகிறப்ப வந்து ஒரு அளவு சொல்கிறாங்க.
ம்
அந்த மாதிரி அளவு இருந்தால் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும்.
இதான் இப்போ நீங்கள் இப்போ நான் இங்கே இருக்கேன் இல்லையா?
இப்போ இன்ன வரையும் சொன்ன இன்ன வரையும் சொன்னது எல்லாமே வந்து நீங்கள் வந்து கற்பனையில் வரைங்க அப்படின்னு சொல்கிறப்ப வந்து அது வந்து என்னுடைய கற்பனை.
ஆமாம் ஆமாம்.
இப்போ உங்களை பார்த்து நான் அப்படியே வரைகிறேன் அப்படின்னா எனக்கு அந்த கண்ணு அப்படியே இருக்கணும், நம்ம எதிர்பார்ப்போம்ல சார், அது எப்படி இது பண்ணுறது சார்? மெஷர்மெண்ட் அது ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள்.
ஆ நீங்கள் உட்காருங்க சொல்கிறேன். ஆக்சுவலாக இது சேம் தான். இப்போ நீங்கள் இப்போ நான் இங்கே இருக்கேன், இப்போ அந்த அந்த பொண்ணு அங்கே இருக்காங்க. இப்படி வச்சுக்கணும் அளவு. இவ்வளோ டிஸ்டன்ஸ்னால் உங்கள் ஃபேஸை வந்து நான் இந்த நகத்தோட இந்த டிஸ்டன்ஸில் அப்படி வச்சுக்கிட்டு அதை நான் வந்து போர்டில் வச்சிங்கன்னா எனக்கு எந்த அளவு வருதோ, இப்போ நான் இங்கே வச்சிங்கன்னா உங்கள் ஃபேஸ் இவ்வளோ பெருசு, இப்படி வச்சிங்கன்னா இவ்வளோ பெருசு. நான் டிஸ்டன்ஸ் ஆக ஆக இது சுருங்குது. நான் என் பக்கத்தில் போக போக உங்கள் ஃபேஸ் இங்கே பெருசாகுது. அந்த அளவை நீங்கள் பேப்பரில் வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு வந்துடும். அப்புறம் இதை இந்த மெஷர்மெண்ட்டே நான் சொன்னேன் இல்லையா, இப்போ அளவு சொன்னேன் இல்லையா, அதையே நான் வைக்க வைக்க உங்கள் ஃபேஸ் இதில் வரும். சிம்பிள் தான். ஆனால் நீங்கள் அதை பயிற்சி எடுக்க எடுக்க என்ன ஆகும்னா அது ஈஸியாக மெத்தடாக மாறிடும். அது இல்லை, இது ஆக்சுவலாக நான் வந்து கற்பனை கற்பனையிலையும் பார்த்து வரைகிறது ரொம்ப அது உங்களுக்கு அவசியமானது. நானாக வரைகிறதுனா பார்த்து பார்க்காமயே நான் எனக்கு எப்படின்னா டிக்டேஷன் மாதிரி தான் இருக்கும். ஒரு நாளைக்கு நான் நாற்பது டிராயிங்ஸ் போடுவேன், நாற்பது டிராயிங்ஸ் போடுவேன். அந்த நாற்பது டிராயிங்ஸுமே நாற்பது சப்ஜெக்ட் இருக்கும். அரசியல் இருக்கும், அது சம்மந்தமாக லவ் சீன்ஸ் இருக்கும், ரொம்ப சீன்ஸ் ரொம்ப இருக்கும். அதனால் வந்து நான் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு படம் வரைஞ்சிட்டே இருக்கணும். இது பார்த்தெல்லாம் நான் வரைஞ்சிட்டு உட்காந்துன்னா வரைய முடியாது. நான் மொத்தம் வந்து அஞ்சு லாங்குவேஜுக்கு வரைஞ்சிட்ருக்கேன். தமிழில் மட்டுமே நூற்றி இருபது மேக்சினுக்கு வரைஞ்சிக்கிட்டு இருந்தேன். இப்போல்லாம் மே மேக்சின் நீங்களாம் படிக்கிறது இல்லை, அதனால் உங்களுக்கு வந்து நான் தெரியறதுக்கு வாய்ப்பு கம்மியாயிடுச்சு. இப்போ மேக்சினோடைய அந்த இதுவும் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் சொன்னேன் இல்லையா, நான் ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமாக வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அப்போ என்ன ஆகுதுன்னா, நான் மலையாளத்தில் மலையாள ஸ்டைலில் வரையணும், கர்நாடகானா கர்நாடகா ஸ்டைலில் வரையணும், ஆந்திரானா ஆந்திரா ஸ்டைலில். அங்கே உள்ள கேர்ள்ஸோடைய ட்ரெஸ்ஸிங் வேறு, பசங்களோட ட்ரெஸ்ஸிங் வேறு, எல்லாமே அங்கங்கே ஒவ்வொரு இடத்துலையும் சப்ஜெக்ட் மாறும்போது அந்தந்த உடைகளும் மாறும். நம்ம உலகத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து ஒரே உருவம்தான், ஆனால் உடைகள் மூலமாக நம்ம வேறுபடுத்தி காட்ட வேண்டிய சூழல் வரும். இப்போ கேரளா பொண்ணுங்க வரும்போது அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஹேரு. இப்போ நம்ம தமிழ்நாட்டு பொண்ணு ரொம்ப ஹேரோட போட்டாலே அவ்வளோ லெட்டர் வரும் எனக்கு, உங்கள் உங்கள் கதாநாயகி இவ்வளோ முடியா சார் அப்படிம்பாங்க. ஏன்னா அது வந்து அது ஹேருன்றது வந்து அந்த ஹேர் க்ரோத் அங்கே இருக்குன்றதை அதை நான் இம்பார்ட்டன்ட் பண்ணணும். அது ஒவ்வொரு இடத்துலையும் நான் மாறி மாறி கொடுக்கறதுனால எனக்கு எதையுமே ரெஃபரன்ஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. நான் சொன்னது கற்பனையில் வரைகிற ஒரு விஷயங்கள் தான் நான் வரைய வேண்டியிருக்கும். அப்படி தான் இது எனக்கு. வேறு யாருக்கா டவுட் இருக்கா? அவ்வளோ மைக் கொடுங்க. அவ்வளோதானா? டைம் இருக்கா? ஓகே. யாருக்கும் டவுட்டே இல்லை போலையா? ஓகேவா? அதான் வரைஞ்சு காட்டலாம்னு நினச்சி எல்லாரும் அழிக்க முடியாத மாதிரி வரைஞ்சிட்டீங்க. சிற்பம். சார் இதை திருப்பி வச்சிடலாமா? அந்த மார்க்கரை வந்து இது பண்ணிட்டாங்க போல இல்லை? ஆ அப்படியே வச்சிருங்க. இது அழிக்க முடியுமா? என்னுடைய டிராயிங்களுக்கு வரைகிற ஒரு கதாநாயகியை நான் வரைகிறேன், சரியா?
இது மாதிரி ரொம்ப டெய்லி வந்து வேறு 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 மாதிரி வரைஞ்சிட்டே இருப்பேன். அது வந்து கதைகளுக்கான சீன் வரும். சில நேரத்தில் கதைகளுக்கான சீன் வரும்போது ரெகுலராக இருக்கிற சீன் எடுக்காமல் நம்ம கண்ணில் பார்க்காத சீனாக எடுக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கதைகளுக்கு படிக்க நாங்கள் எதுக்கு படம் போடுறோன்னா வாசகர்களை படிக்க வைக்கிறதுக்காக படம் போடுறோம். சில நேரங்களில் வந்து அது மிகப்பெரிய சேலஞ்சாகவே இருக்கும். ஒரு வாட்டி வந்து வைரமுத்துடைய கதை மூன்றாம் உலகப் போர். வைரமுத்து வந்து எனக்கு வார வாரம் சீன் சொல்லுவார், ஃபோனில் சீன் சொல்லுவார். இந்த வாட்டி நீங்கள் இந்த கதைக்கு என்ன படம் வரைய போகிறீங்கன்னு கேட்டார். என்ன படம் வரைகிறதுன்னு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு அவர்கிட்ட, சார் ஒரு பன்னிக்கு கருத்தடை பண்ணுற ஒரு பெண் கேரக்டர் வருது சார், பன்னிக்கு கருத்தடை பண்ணுறதை நம்ம யாருமே பார்த்தது கிடையாது, அதை நம்ம வரையலாமே அப்படின்னு முடிவு எடுத்தோடனே பன்னிக்கு முதல்ல எப்படி கருத்தடை பண்ணுவாங்கன்றது முதல்ல நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா தப்பாக போட்டால் எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருக்கிறவன் என்னை திட்டுவான், லெட்ரு போட்டு திட்டுவான், அது வந்து நமக்கு ஆகாது. அப்படின்றதுனால அதுக்கு ஸ்டடி பண்ணுறதுக்கு பன்னிக்கு இது வந்து கற்பனையாக இருந்தாலும் கதாநாயகி கற்பனை, அந்த சூழல் கற்பனை, அந்த சம்பவம் வந்து கண்டிப்பாக உண்மையான ஒரு இடத்துல இருந்து நம்ம அதை எடுத்து அதை வந்து காட்டினாதான் நல்லாயிருக்கும். அது போட்டோன்னே அவரே ரொம்ப அசந்துட்டார், அப்படியே கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் கதைகளுக்கு படம் போடும்போது அவங்க கொடுக்குற அந்த ஒன் ஹவருக்குள்ளே நாங்கள் அதை முடிச்சு கொடுக்கணும். அதனால தான் நாங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கோபுலுன்னு ஒரு ஓவியர் இருக்கார், பெரிய ஆர்டிஸ்ட். இங்கே எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது எனக்கு. கோபுலு தெரியுமா தம்பி? தெரியாது. அவர் வந்து ஒரு நூறு வருஷத்துக்கு மேலே இருந்தவர், இப்போ இறந்துட்டார். நூறு வருஷத்து நூறு வருஷத்தில் வந்து அந்த வருஷங்களில் எடுத்து கணக்கெடுத்தால் அந்த டீமில் நான் தான் கடைசி ஆர்டிஸ்ட்டு. நான் வந்து தேர்ட்டி டூ இயர்ஸ் ஆச்சு. தேர்ட்டி டூ இயர்ஸாக இந்த துறையில் நாங்கள் அஞ்சு பேர் தான் இருக்கோம். நீங்கள் நினச்சி பாருங்கள், அஞ்சே அஞ்சு பேர் தான் இருக்கோம். நல்லா சம்பாதிக்கிற துறை இது. உங்களுக்கு சாதாரணமாக ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம் சாதாரணமாக. அப்போனா நான் நாற்பது படம் போடுறேன்னா நல்லா சம்பாதிக்கலாம். இப்போ மாதத்துக்கு நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு அவ்வளோ நல்லா சம்பாதிக்கலாம். இந்த துறைக்கு கற்பனை ரொம்ப முக்கியம். அதனால தான் கற்பனை செய்து உருவாக்குறவங்க இந்த உலகத்தில் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. காப்பி பண்ணி வரைகிறவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. ஆனால் காப்பி பண்ணி வரைகிறவங்க காணாமல் போயிடுவாங்க. நிஜமான அவங்க உள்ளேருந்து எடுத்து வரைகிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தான் தலைவன் ஒருத்தன், ஹீரோ ஒருத்தன், சூப்பர் ஸ்டார் ஒருத்தன், விஞ்ஞானி ஒருத்தன், அதனால் அவங்களாம் ஒருத்தர் ஒருத்தர் இருக்காங்க. அந்த ஒருத்தர் ஒருத்தரில் நீங்களும் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். நன்றி.
Thank you.